இன்றைய Panjangam April 26, 2024, 26/4/2024, Tamil குரோதி வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. அனுஷம் நட்சத்திரம். தேய்பிறை துவிதியை திதி காலை 7:47 வரை, அதன் பிறகு திருதியை திதி. சித்த யோகம். மேஷராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் புதன், ராகு, செவ்வாய். இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அதுவும் சனியின் பார்வையில. மூத்த சகோதரர்கள் வழியில் சில மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அசம்பாவிதங்கள் ஏற்படாம பார்த்துக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உங்க ஆரோக்கிய விஷயத்துல எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனா மனச்சோர்வு, உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய மதிப்பு மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் வேண்டாம். ஏதாவது தவறான விஷயங்களை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான எண்ண ஓட்டங்களின் காரணமாக உங்களுக்கு மனச்சலனம் அதிகரிக்கும். உடல் சோர்வும் இருக்கிறதுனால மனசும் உடம்பும் உங்களுக்கு ஒத்துழைக்காததுனால இன்று தடுமாற்றம் ஏற்படும். இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணும், ஆனால் ரெஸ்ட் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அந்த தன்னம்பிக்கை இல்லாமல் தடுமாற்றம் ஏற்படும். எங்கேயாவது வெளியில போனால் போதும்னு தோணும், ஆனால் வெளியிலையும் போக முடியாத சூழ்நிலை. சரி, தூங்கலான்னு போனால் தூங்கவும் முடியாது. மனச்சுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசும் உடம்பும் ஒத்துழைக்காத காரணத்தினால இன்று தடுமாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள்ல சற்று கவனம் தேவை. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி ராசியில இருக்கிறதுனால குடும்பம் மொத்தமும் உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வாக்குவாதம் பண்ணிட்டே இருக்கும். இதனால உங்களுக்கு மனக்குழப்பம், முன்கோபம், மனச்சுமை, மனச்சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால அலுவலக ரீதியான நண்பர்கள் இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். உங்க மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட மனசு விட்டு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பீர்கள். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் இளம் வயதினராக இருந்தால் அல்லது எந்த வயதாக இருந்தாலும் சரி காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால மனசுல இருக்கிற பாரம் குறையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமா இருக்காரே அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான். அதனால வருமானத்துல சிறு சிறு அமௌண்ட் தான் வருமே தவிர பெரிய வருமானம் எதிர்பார்க்க முடியாது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அரசு அதிகாரிகள்கிட்ட பேசும்பொழுது கவனமா பேசுங்க. அதுவும் குறிப்பா உங்களுடைய வீடு, மனை, தொழில் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தந்தை வழியில மனஸ்தாபம் ஏற்பட்டாலும் வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களின் உதவியை கொண்டு பண பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். கணவன் மனைவி உறவிலாகட்டும், நண்பர்கள் அல்லது சக பணியாளர்கள் உறவிலாகட்டும் ஒரு புதிய அத்தியாயத்தை துவக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக மனவேறுபாடு காரணமாக காதல் வயப்பட்டும் பிரிந்திருப்பவர்கள் இன்று ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்கு. மனசுக்கு பிடிச்சவங்களால உங்களுக்கு சில நல்ல செய்திகள், உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகும். வியாபார லாபம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம், தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா செவ்வாயின் பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால, இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியும் செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. பண தேவைகள் பூர்த்தியாகும். மிதுன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சமா இருந்து சனி பார்வையில் இருக்கிறதுனால தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்பட்டு அதனால கோபமான வார்த்தைகளை வெளியிடுவீர்கள். தசமஸ்தானத்துல இருக்கிற செவ்வாய் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த வருமானம் எதிர்பார்த்த தன லாபத்தை காட்டிலும் ஒரு சிறு வருமானமா இருக்கும். அதனால மனச்சோர்வு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முன்கோபம்னு சாதாரணமா இருக்காது, வெடிச்சு கத்துற மாதிரி இருக்கும். அதனால கோபத்தை குறைக்க முயற்சி பண்ணுங்க. அலுவல் ரீதியாக உங்களுக்கு இன்று அலைச்சல், வேலை பளு காரணமாக மனச்சோர்வு ஏற்படும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்பும் மனசும் ஒத்துக்காது, சேர்ந்திருக்காது, சோர்ந்திருக்கும். அதனால உங்களுக்கு காரிய நேர விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பட் இருந்தாலும் மருத்துவ உதவிகள் தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் உங்களுக்கு இருந்து வந்த இன்ட்ரெஸ்ட் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தந்தை வழியில அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களில் தாமதம் ஏற்படுறதுனால உங்களுக்கு சலிப்புத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் அல்லது கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்களில் தாமதம் ஏற்படுறதுனால மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாள். கடகராசி. ராசிநாதன் 5ஆம் இடத்துல நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. சனியின் நட்சத்திர சாரத்துல, அதுவும் சனியின் பார்வையில. அதனால இன்று எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தடுமாற்றம் ஏற்படும். வியாபாரத்துல வருமானத்தில் தொய்வு, தடுமாற்றம் ஏற்படும். வியாபாரத்துல வளர்ச்சி இன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதுனால வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்கு. பண வருமானத்தில் தொய்வு ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருந்தாலும் சனியின் பார்வையில இரண்டாம் இடத்திற்கும் இரண்டாம் வீட்டு அதிபதிக்கும் இருக்கிறதுனால வருமான தொய்வு அல்லது தாமதம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனச்சலிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எடுத்த காரியத்தில் இழுபறி நிலைமை. அதனால உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் நிதானம் தவறும் சூழ்நிலை இருக்கு. குழந்தைகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு உங்களுடைய பண விவகாரங்கள், குடும்ப விவகாரங்களை வாக்குவாதத்தில் ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். எடுத்த காரியத்தில் எடுத்தங்கவிழ்த்தேன்னு செயல்படுவீங்க. அதனால் உங்களால் எந்த ஒரு நியாயமான தீர்மானத்தையும் கொண்டு வர முடியாது. நியாயமான சலிப்புத்தன்மையை இல்லாத ஒரு நன்மையை ஏற்படுத்திக்க முடியாது. இதனால் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் தடுமாற்றம் ஏற்படும். காரிய விரயம், நேர விரயம் ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் குறைந்தாலும் வருமானத்தில் தொய்வுகள் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால வருமானம் வரதுல தொய்வு இருக்காது. ஆனால் அதை என்கேஷ் பண்ணுறதுலாம் தொய்வு இருக்கு. உங்களுக்கு வருமானத்தில் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் காரணமாக குடும்பத்தில் வீண் பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு மனச்சலிப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய வீடு மனை சார்ந்த அல்லது வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயம் செலவுகளை கொடுக்கும், கவலையை கொடுக்கும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்காது. ஆனால் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது வாழ்க்கை துணையின் கடன் சார்ந்த விஷயங்களிலோ வாழ்க்கை துணையின் வேலை சார்ந்த விஷயங்களிலோ உங்களுக்கு மனக்கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கக்கூடிய செலவுகள் நிறைந்த நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீட்டு தேவைகளுக்காக அலைச்சலை சந்திப்பீங்க. வீட்டில் நிறைய வேலை பளு, வீட்டில் கெஸ்ட்டு வருவாங்க, வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, குழந்தைகளுடைய தேவைகளுக்காக அலைச்சல் தரக்கூடிய வகையில் இருக்குது. இப்படி எல்லா விஷயத்துக்காகவும் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எண்ண ஓட்டங்களிலும் வீண் எண்ணங்கள் நிறைந்து உங்களுக்கு மன சஞ்சலத்தை தரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை, ஆனால் அஃபிஷியலாக உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் வேலை பளு காரணமாக இன்று உங்களுக்கு அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களுக்கு வேலை பண்ணுறீங்க, ஆனால் உங்களுடைய அஃபிஷியல் வேலையை உங்களால் கமிட்மெண்ட்டை கீப்பப் பண்ண முடியல. இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று உடல் சோர்வை காட்டிலும் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களின் காரணமாக சஞ்சலம் ஏற்படுகின்ற நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தைக்காக உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது தந்தையின் பூர்வீக சொத்து விஷயத்திலோ உங்களுடைய முன்னோர்களின் சொத்து விஷயத்திலோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக, பூமி தொடர்பான விஷயத்துக்காக எதிரிகளை சந்தித்து பேசுவீர்கள். அதனால உங்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரிக்கும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசி, இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மன நிம்மதினா சாதாரண விஷயம் இல்லைங்க. மன நிம்மதி, ஆரோக்கிய முன்னேற்றம், தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபம் விலகுதல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள் வரும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. பண வருமானம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ஆனால் என்னதான் நல்ல விஷயம் நடந்தாலும் உங்களுடன் பணியாற்றும் உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது கடந்த காலத்தில் உங்க கூட வேலை பண்ணவங்க சில தேவையற்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார்கள் அரசாங்க வகையில். அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், சந்தோஷத்தை குலைக்கக்கூடிய வகையில் இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசு வகையில அல்லது தந்தை வகையில எதிர்ப்புகள் கிளம்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்கள் ஏற்படும். பட் மெஜாரிட்டியா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம், பணவரவு, மன நிம்மதி ஏற்படும். என்னதான் பிரச்சனை இருந்தாலும் கௌரவ பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மனச்சோர்விலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி பார்வையில் சந்திரன் இல்லாமல் இருந்திருந்தால் நீங்கள் மனச்சோர்வு அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சந்தோஷம் நிலையானதாக இருக்காது. ஆனால் இந்த சனி பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால, அதுவும் லாபஸ்தானாதிபதி நீச்சபங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படாமல் தற்காத்து கொள்வதற்கு உபாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவுல சிறு தேக்க நிலை ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தேக்க நிலைனா பெருசா பாதிப்பு இருக்காது, ஆனா ஈகோ கிளாஷ், நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படிங்கிற ஒரு தான். இதுல பத்தாததுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் தொல்லைகள், நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல, இன்னும் ஒரு 4-5 நாள்ல 8ஆம் இடத்துல இருக்கிற குரு பயிற்சி ஆகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. 4-5 நாள்ல 31ஆம் தேதி முடிஞ்சு மே 1ஆம் தேதி, 30ஆம் தேதி முடிஞ்சு மே 1ஆம் தேதி குரு பயிற்சி ஆகும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும், மன நிம்மதி ஏற்படும். அதுவரை கொஞ்சம் பொறுமையா இருங்க. துலாம் ராசி. 2ஆம் இடத்துல சந்திரன் தசமஸ்தானாதிபதி நீச்சமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் வகையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். நீங்க வேலை செய்யறவராக இருந்தாலும் சரி, சொந்தமா தொழில் பண்றவராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாததுனால உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்து ஒரு விஷயம் பண்ணுவீங்க, அதுக்கு உண்டான ப்ரில்யூடு நடக்காது. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். இன்று நேர விரயம் ஏற்படும், பண விரயம் ஏற்படும், வார்த்தை விரயம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நேரமின்மை காரணமாக அல்லது நேரத்தில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்காததன் காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு யார்ட்டையாவது பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்களுக்கு வரவேண்டிய பணம் தாமதப்படுறதுனால உங்களால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேலதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ஹீட்டட் ஆர்குமெண்ட் இருக்கும். நீங்கள் சொல்றது தான் கரெக்டுன்னு சாதிப்பீங்க. ஆனால் அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி நான் சொல்றதை நீ கேளுங்கிற மாதிரி பேசுவாங்க. இதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆனால் எதிரிகளின் தொல்லை பெரிதாக உங்களுக்கு இல்லை. அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இன்று பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையின் மூலமாக உதவிகள் கிடைத்து அது சம்பந்தப்பட்ட விஷயங்களின் காரணமாக அவர் கொஞ்சம் சொல்லி காமிப்பார், நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன்ட்டு. நண்பர்கள் யாராவது அதே மாதிரி உதவி செஞ்சுட்டு அதை சொல்லி காமிப்பாங்க. அதனால உங்களுக்கு மன வருத்தம் ஏற்பட்டு கொஞ்சம் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவறான வார்த்தைகளை பிரயோகிக்காமல் பார்த்து கொள்வது உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காமல் இருப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. ராசியில சந்திரன், 4ஆம் இடத்துல சனி, 5ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானாதிபதி 6ஆம் இடத்துல உச்சபலத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்கான கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கும் பேங்க் லோன் அப்ரோச் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல நீங்க எதிர்பார்க்காத விஷயம் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தன்னம்பிக்கை மிகுந்த அலைச்சல் மிகுந்த நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடனுதவிகள் கிடைப்பதற்குண்டான அறிகுறிகள் சாதகமாக இருக்கிறதுனால அது சம்பந்தமான அலைச்சல் ஏற்பட்டதுன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக பூர்வீக சொத்து விஷயத்திலோ இப்போ இருக்கிற வீடு விஷயத்திலோ பராமரிப்பு செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். அதாவது ஒரு சாதாரண விஷயம் 5 நிமிஷத்துல முடிய வேண்டிய விஷயத்த நீங்க தேவையில்லாம குழப்பிக்கிட்டு, நீங்களும் குழப்பிக்கிட்டு அடுத்தவங்களையும் குழப்பி அதை வந்து என்னமோ ஒரு நாள் கணக்காக வேலை பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அது உங்களுக்கு உங்களுடைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். நேர விரயம் ஆரோக்கிய விரயத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் வண்டி வாகன வகையில சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு அலைச்சலை ஏற்படுத்தினாலும் அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்கின்ற யோகமான நாள். நீண்ட நாட்களாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பனிப்போர் நிலவிட்டு இருந்ததுன்னா அந்த பனிப்போர் சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல சற்று முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட கௌரவம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். அந்த முன்னேற்றத்திற்கு உங்களின் பங்களிப்பு அவசியமானதாக இருக்கும். தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இன்று வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே உங்களுடைய கடந்த கால தவறுகளுக்கு உண்டான செலவுகள் அல்லது கடந்த கால எதிரிகளுக்கு உண்டான செலவுகளாக இருக்கும். வட்டி கட்டுவீங்க, வட்டிக்கு வட்டி கட்டுறது, உங்களுடைய நகையை மீட்கிறது போன்ற விஷயங்களின் காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை போன்ற விஷயங்களை எங்கேயாவது அடமானம் வச்சிருந்தீங்கன்னா அதை மீட்டெடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்று உங்களுக்கு அனாவசியமான பண விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இதன் காரணமாக உங்களுக்கு மன சலனம் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. வீட்டு மனை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். உங்களுடைய மேனேஜ்மெண்ட்ல இருக்கக்கூடிய உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் தேவைகளுக்காக மட்டும் இல்லைங்க, குழந்தைகளுடைய மேல் படிப்பு, குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயம், இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்காக செலவுகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில மனக்கசப்புகள் காரணமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர் ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பாரு அல்லது தேவையில்லாம ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தியிருப்பாரு, அதுக்காக செலவுகள் ஏற்படும். அல்லது நீங்க பண்ணின தப்புக்கு உங்க அப்பா கிட்டேருந்து பண உதவியை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதனால உங்களுக்கு அனாவசியமான மனக்கசப்புகள் தந்தை மகன் உறவில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று மனசஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள்.
மகர ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனா உங்களுக்கு இன்று கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய கௌரவத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன ஒரு மரியாதை மட்டும் கிடைக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பெரிய மனிதர்களின் உதவியை நாடுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் பேசுவது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவத்திற்காக பண செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காகவும் செலவுகள் ஏற்படும். ஆனால் படாடோப செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா படாடோபமாக நீ அவருடைய ஆரோக்கியத்துக்காக பெரிய ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணும்பொழுது வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை விலக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்குள்ள இன்று பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு செலவு ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த செலவுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அந்த செலவினால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கும்பராசி. தொழில் முறையில சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா கடன் கொடுத்தவர்களின் உந்துதல் காரணமாக உங்களுக்கு இன்று பணம் முடை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. பணமுடை ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயம் உங்களுடைய எதிரிகளிடம் இன்று வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமா பேசுங்க. மனசலனம் அதிகரிக்கிறதுனால தடுமாற்றம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தசமஸ்தானத்துல செவ்வாயோட வீட்டுல சந்திரன் இருக்காரு. அந்த செவ்வாயோட வீட்டு அந்த இடத்து அது தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று தடுமாற்றமும் தவறான வார்த்தை பிரயோகமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வளர்ச்சி பெருசா இருக்காது, ஆனா ஏதோ ஒரு விஷயம் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான முயற்சிகளில் சற்று கடுமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். குழந்தைகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளை விமர்சித்து அவர்களின் மன கஷ்டத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடன் இன்று மனஸ்தாபம் ஏற்படும். மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு சுத்தி இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டுருதுன்னா அந்த வேலையை திரும்ப பெறுவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். ஆல்ரெடி எனக்கு வேலையெல்லாம் போகலை சார், நான் வேலையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு கொஞ்சம் தைரியத்தின் காரணமாக உங்கள் மேலதிகாரிகளின் தவறுகளை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு அவருக்கு ஒரு சின்ன மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுடைய அஃபீஷியல் சைடில் எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நிதானத்துடன் பேசுவது நல்லது. மீன ராசி, தந்தை வழியில சின்ன மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஒன்னா தந்தை வழியில ஏற்படும் அல்லது குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துல கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஐந்தாம் வீட்டு அதிபதி நீச்சஸ்தானத்துல சனி பார்வையில் இருக்கிறதுனால பணவிரயம் அதிகரிக்கக்கூடிய நேரம். உங்களுடைய தந்தைக்காகவோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்காகவோ அல்லது உடன்பிறப்புகளுக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல இன்னைக்கு கையிருப்பு கரையும். அது உங்களுக்கு மனசுல ஒரு விதமான பாரத்தை உயர்த்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்களின் காரணமாக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வெளியூர் பிரயாணங்களின் காரணமாக குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்கள் அல்லது பண முடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, கடன் கொடுத்தவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுறது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் கொள்வது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கையிருப்புகள் கரையக்கூடிய சஞ்சலமான நாள். ஒன்னா கடனை கொடுக்கறதுக்காக செலவு பண்ணுவீங்க, இல்லை கடன் வாங்கினதுக்காக அந்த கடனை வாங்கின கடனை நீங்கள் வேற செலவு பண்ணுங்கிறதுக்காக மறுபடியும் ஒரு செலவு ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். குறிப்பாக நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தால் உங்களுக்கு பதவி கிடைப்பதற்காகவோ அல்லது எதிரிகளால் ஏற்பட்ட பதவி தொல்லையிலிருந்து விடுபடுவதற்காகவோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் செலவுகளை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள் அல்லது வண்டியை மாற்றும் சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு கையிருப்புகள் கரையும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்துல சற்று தடுமாற்றம் ஏற்பட்டு உங்களுக்கு அவர் சார்ந்த விஷயங்களில் மனக்குழப்பம் ஏற்படும். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவருடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அவர் வெற்றி அடைகிறதுனால அவருக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.